புதிரை வண்ணார் சமுதாயத்தினர் துரும்பர் என்றும் அழைக்கப்படுகின்றார்கள். துரும்பர் என்ற சொல் கழுவுதல் என்று பொருள்படும் திரும்பிகா என்ற மலையாள சொல்லிலிருந்து வந்ததாக இருக்கலாம். இது வைக்கோல் என்று பொருள்படும் துரும்பு என்ற தமிழ் சொல்லிலிருந்தும் வந்ததாக கூறப்படுகிறது. புதிரை என்பது முத்திரை அல்லது முத்திரையின் சிதைந்த வடிவம் என்றும் கூறப்படுகிறது. அதாவது உடலில் உள்ள முத்திரைகள் முற்காலத்தில் ஆழ்வார்களால் பாதிக்கப்பட்ட முத்திரையை போன்று அவர்கள் உடலில் அணிந்திருந்திருக்கலாம். வண்ணார் என்ற சொல் வண்ணம் என்பதிலிருந்து உருவானது. இவர்கள் சில பிராந்தியங்களில் பெரிய வண்ணார் சாதியின் துணை சாதியாகவும் மற்ற பிராந்தியங்களில் தனி சாதியாகவும் கருதப்படுகிறார்கள். மட்டக்களப்பு வண்ணார்களின் குடி பெயர்களில் ஒன்று துரும்ப வண்ணார். இவர்கள் சூனியம் வைக்கும் கலையை அறிந்திருந்தனர். மேலும் பணத்தை பெற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு காயம் உண்டாக்கவோ அல்லது உயிரை போக்கவோ அதை பயன்படுத்தினார்கள். மேலும் வேட்டையாடுதல், சிலம்பம் அடித்தல், நையாண்டி மேளம் கலைஞர்களாகவும் விளங்கியுள்ளனர். தொல்லியல் ஆய்வாளர் பொன்னம்பலம் ரகுபதியின் கூற்றுப்படி இவர்கள் முன்பு துப்புரவு தொழிலாளிகளாக இருந்தவர்கள், பின்னர் சலவை தொழிலுக்கு மாறியிருக்கிறார்கள் என்று கூறுகின்றார். இந்த சமுதாய மக்களுக்கு தமிழே தாய்மொழி. அவர்களில் சிலர் தெலுங்கு, மலையாளம் போன்ற மொழிகளையும் அறிந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு புதிரை வண்ணார் குடும்ப குழுவிற்கும் ஒரு தெய்வம் உள்ளது மற்றும் பொதுவான தெய்வத்தை கொண்ட உறுப்பினர்கள் உறவினர்களாக கருதப்படுகிறார்கள். அத்தகைய உறுப்பினர்களிடையே திருமணம் தடை செய்யப்பட்டுள்ளது. வீரபத்திரன் மற்றும் குருநாதன் இவர்களின் குல தெய்வமாக கருதப்படுகிறது. மேலும் எல்லம்மா, மாரியம்மா, பெருமாள், நந்தீஸ்வரன், ஐயானாரப்பன், முனீஸ்வரன், காட்டேரி, கன்னிகாமா போன்ற தெய்வங்கள் இவர்களது குடும்ப தெய்வங்களாகும். பெருமாளும் முருகனும் இவர்களது வட்டார தெய்வங்கள். இந்த தெய்வங்களின் தேர் திருவிழாக்களில் பங்கேற்கிறார்கள் இந்த சமுதாய மக்கள். தமிழ்நாட்டில் இருக்கும் புதிரை வண்ணார் என்னும் சமுதாயத்தினர் சமூக கல்வி மற்றும் பொருளாதார மேம்பாட்டிற்காக தமிழ்நாடு அரசால் தமிழ்நாடு புதிரை வண்ணார் நல வாரியம் அமைக்கப்பட்டு உள்ளது. இந்த அமைப்பில் தமிழ்நாடு அரசின் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் தலைவராகவும் அலுவல் சார்ந்த உறுப்பினராக பனிரெண்டு அரசு அதிகாரிகளும் அலுவல் சாராத உறுப்பினர்களாக பதிமூன்று உறுப்பினர்களும் நியமிக்கப்படுவார்கள். இந்த வாரியத்தின் மூலம் புதிரை வண்ணார் சாதியினருக்கான நலத்திட்ட உதவிகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. புதிரை வண்ணார் வாழ்க்கையை மையமாக கொண்டு மாடத்தி என்ற திரைப்படத்தை லீனா மணிமேகலை என்பவர் இயக்கியிருந்தார்.
புதிரை வண்ணார்கள் துரும்ப வண்ணார் என்றும் துரும்பர் என்றும் அழைக்கப்படுகின்றனர். இலங்கையின் வடகிழக்கு பகுதியிலும் இந்தியாவின் தமிழ்நாட்டிலும் காணப்படும் ஒரு தமிழ் சமூகமாகும். இவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள எழுபத்தி ஏழு பட்டியல் சாதியினரில் ஒரு பிரிவினராவர். இவர்கள் பாரம்பரியமாக சலவை தொழிலில் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக தாழ்த்தப்பட்ட அடுக்குகளை சேர்ந்த சாதியினருக்கு வேலை செய்வது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் மந்திர தந்திரங்களுக்காகவும் அறியப்படுகிறார்கள். தீண்டாமையினால் இவர்களை கண்ணால் பார்த்தாலே தீட்டு என்று ஒதுக்கப்பட்டனர். இதனால் இவர்கள் இரவில் மட்டுமே வெளியில் வர அனுமதிக்கப்பட்டனர். மேலும் சிலர் தங்கள் பின்னால் ஒரு பனையோலையை இழுத்து வர வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகினார்கள். இது அவர்கள் இருக்கும் இடத்தை அறிவிப்பதற்காகவோ அல்லது பிற சாதிகளை சார்ந்தவர்கள் அவர்களின் கால் தடங்களை மிதிக்காமல் தவிர்ப்பதற்கான ஒரு நோக்கமாக இருக்கலாம் என்றும் யூகிக்கப்படுகின்றது. அந்த அளவுக்கு இவர்கள் சமூகத்தில் அடிமைப்படுத்தப்பட்ட சமூகமாக இருந்தனர். பட்டியல் சமூகமான இவர்கள் இந்து சமுதாயத்தில் அவர்களுக்கு தாழ்ந்த நிலையில் உள்ளது. அவர்கள் தோபிகளை போன்ற சலவை தொழிலாளிகள். இவர்கள் மிக குறைந்த அந்தஸ்தை சமூகத்தில் பெற்று வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். வண்ணார் மக்களும் தோபியர்கள் போன்ற அதே சவால்களை எதிர்கொள்கின்றனர். ஏனெனில் அவர்கள் நகர்ப்புற மையங்களில் மெதுவாக சலவை இயந்திரங்களால் மாற்றப்படுகிறார்கள். பணம் உள்ளவர்கள் தங்கள் சொந்த கால அட்டவணையில் தங்கள் சொந்த மூட்டைகளை மூட்டைகளை கழுவுவது மிகவும் வசதியாக உள்ளது. இதனால் வண்ணார்களுக்கு வேலை இல்லாமல் போகும். மேலும் பெண் குழந்தை பருவமடைந்த பிறகு மாதவிடாய் பேட்களை கழுவுதல், பெற்றெடுத்த பெண்ணின் உடைகள், இறந்தவர்கள் அணிய உடைகள் போன்ற பிறர் செய்யாத வேலைகளை செய்து சலவை தொழிலாளிகள் என்ற மிக குறைந்த அந்தஸ்தை புத்திரை வண்ணார்கள் பெற்றுள்ளார்கள். இந்த வேலைகளுக்கு சடங்கு அர்த்தங்கள் உள்ளன. அவர்களுக்கு உயர் அந்தஸ்து வழங்கப்படலாம். மாறாக அவர்களின் நிலை மிகவும் குறைவாக உள்ளது. அவர்கள் பெரும்பாலும் இந்து வரிசைக்கு அடிமட்டத்தில் இருப்பவர்களில் வேலைக்காரர்களாகவே கருதப்படுகின்றார்கள். ஆனால் அவர்கள் இல்லாமல் சமூகத்தில், அது குறிப்பாக இந்து சமுதாயத்தில் இறப்பு சம்பவங்களோ பிறப்பு சம்பவங்களோ இருக்காது. இறப்பிலும் பிறப்பிலும் கலந்தவர்கள் வண்ணார்கள். ஆனால் என்னவோ அவர்களை தள்ளி வைக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் இந்த சமூகத்தில் இருக்கின்றது. இந்த வேலைகளுக்கு சடங்கு அர்த்தங்கள் உள்ளன. அவர்களுக்கு உயர் அந்தஸ்து வழங்கப்பட்டிருக்கலாம். மாறாக அவர்கள் குறைவான மோசமான அந்தஸ்தில் சமூகத்தில் உள்ளது. அவர்கள் பெரும்பாலும் இந்து வரிசைக்கு அடிமட்டத்தில் இருப்பவர்கள் வேலைக்காரர்களாகவே கருதப்படுகிறார்கள். புத்திரை வண்ணார்களுக்கு அடிக்கடி உணவு கொடுக்கப்படுகிறது, பணம் கொடுப்பதில்லை. கிராமங்களில் வருடம் ஒரு முறை விவசாயம் விளைந்தால் நெல் கொடுப்பார்கள். அந்த பழக்க வழக்கம் இருந்து வருகிறது.
இந்த சமுதாயத்தினர் நிலம் வைத்திருக்க அனுமதிக்கப்படவில்லை. எனவே அவர்கள் பொது நிலத்தில் ஏதேனும் ஒரு இடத்தில் மட்டுமே உணவு பயிரிட முடியும். இந்த மக்கள் முற்போக்கு சாதியினரால் இழிவாக பார்க்கப்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் மற்ற தாழ்ந்த வர்க்க குழுக்களால் இன்னும் அதிகமாக ஒதுக்கப்படுகின்றார்கள். இந்தியாவின் ஆதிக்க மதமான இந்து மதத்தை புத்திரை வண்ணார் மக்கள் பின்பற்றுகிறார்கள். பலம் வாய்ந்த சாதியினரின் கருணைக்கு அவர்களை விட்டுவிட்டு தெய்வங்கள் தங்களை தாழ்த்தி விட்டதாக பலர் நினைக்கிறார்கள். இந்து மதத்தின் சாதி அமைப்பு அவர்களை நிர்கதியாக்கிவிட்டது. ஆனால் இது அவர்களுக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் இருக்கும் புதிரை வண்ணார் என்னும் சாதியினரின் சமூக, கல்வி மற்றும் பொருளாதார மேம்பாட்டிற்காக தமிழ்நாடு அரசால் தமிழ்நாடு புதிரை வண்ணார் நல வாரியம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்பில் தமிழ்நாடு அரசின் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் தலைவராகவும், அலுவல் சார்ந்த உறுப்பினராக பனிரெண்டு அரசு அதிகாரிகளும், அலுவல் சாராத உறுப்பினராக பதிமூணு உறுப்பினர்களும் நியமிக்கப்படுகிறார்கள். இந்த வாரியத்தின் மூலம் புதிரை வண்ணார் சமுதாயத்திற்கான நலத்திட்ட உதவிகள் அளிக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு அரசு அமைத்துள்ள தமிழ்நாடு புதிரை வண்ணார் நலவாரியம் என்னும் அமைப்பு கீழ்கண்டவைகளை தலைவர் மற்றும் உறுப்பினர்களுக்கு கொண்டுள்ளது. இதன் தலைவராக இருப்பவர் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அமைச்சர். இதன் உறுப்பினராக இருப்பவர்கள் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல துறை செயலாளர், நிதித்துறை செயலாளர், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை செயலாளர், ஊரக வளர்ச்சித்துறை செயலாளர், தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை செயலாளர், சுகாதாரத்துறை செயலாளர், பள்ளி கல்வித்துறை செயலாளர், பழங்குடியினர் நலத்துறை தாட்கோ மேலாண் இயக்குனர், பேரூராட்சி ஆணையர் ஆகியோர் அலுவல் சார்ந்த உறுப்பினராக இருக்கிறார்கள். மா அன்பழகன் சட்டமன்ற உறுப்பினர், பழனி, திண்டுக்கல் மாவட்டம். கோவை தங்கம் சட்டமன்ற உறுப்பினர், வால்பாறை, கோயமுத்தூர் மாவட்டம். டி ரவிக்குமார் சட்டமன்ற உறுப்பினர், காட்டுமன்னார்கோவில், கடலூர் மாவட்டம். எஸ் செல்வம், மதுரை. தூத்துக்குடி, மதுரை, விருதுநகர், தேனி, வேலூர், திருச்சி மாவட்டங்களுக்கு தலா ஒரு நபரும், நெல்லை மாவட்டத்திற்கு இரண்டு பேருமாக மொத்தம் பதிமூன்று பேர் இந்த குழுவில் அலுவலர் சாரா உறுப்பினராக இருக்கிறார்கள். வாரிய பணிகளை காணலாம். இந்த அமைப்பு வாரியம் இந்த அமைப்பிற்கு புதிரை வண்ணார் சாதியை சார்ந்தவர்கள் உறுப்பினராக சேர்க்கப்பட்டு அவர்களுக்கு அடையாள அட்டை அளிக்கப்படும். புதிரை வண்ணார் நல வாரியத்தில் உறுப்பினராக சேர்ந்து அடையாள அட்டை பெற்றவர்களுக்கு மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அதிகாரி மூலம் வாரியத்தால் அளிக்கப்படும் நலத்திட்ட உதவிகள் அளிக்கப்படும். இந்த சமுதாய மக்களின் கல்வி அறிவு நிலை பின்தங்கிய நிலையில் உள்ளதை கணக்கில் கொண்டு இந்த இனத்தைச் சேர்ந்த அனைத்து குழந்தைகளையும் பள்ளியில் சேர்க்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்.
இந்த சமுதாய மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா, தொகுப்பு வீடுகள் கட்டித்தருதல், பொருளாதார திட்டங்களை மானியத்துடன் தருதல் உட்பட பல்வேறு மேம்பாட்டு திட்டங்கள் இந்த வாரியம் மூலம் செயல்படுத்தப்படும். புதிரை வண்ணார் இன மக்களின் முன்னேற்றத்திற்காக அரசு மூலம் வழங்கப்படும் அனைத்து நலத்திட்டங்களும் மற்றும் உதவிகளும் சிறப்பான முறையில் தங்கு தடையின்றி கிடைப்பதற்கும் இதனை கண்காணிக்கும் வகையில் இந்த வாரியம் செயல்படும். இது தமிழ்நாடு அரசால் இன்றும் நடைமுறையில் இருக்கின்றது. இந்து மதம் சார்ந்த அனைத்து ஜாதி சடங்குகளிலும் இவருடைய பணி இருக்கும். ஆனால் இவர்களை மட்டும் அடக்கியே வைத்திருப்பார்கள் இந்த ஈன சமூகம். அதனாலேயே கல்வியிலும் பொருளாதாரத்திலும் அரசியலிலும் இந்த சமூக மக்கள் இன்னும் முன்னுக்கு வராத நிலையில் இருக்கின்றார்கள். இன்னும் கிராமங்களில் இந்த சமுதாய மக்கள் தாக்கப்படுவதும் அவமதிக்கப்படுவதும் இந்த சமுதாய பெண்கள் கேலி கிண்டலுக்கு ஆளாக்கப்படுவதும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒருவர் இறந்துவிட்டார், வண்ணார் என்ற சமுதாயத்தினர் வரவில்லை என்றால் அவருடைய ஆடைகளை கூட எடுக்க ஆள் இல்லாமல் போய்விடும். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெற்றவர்கள். ஆனால் அவர்களுக்கு முக்கியத்துவம் இல்லை. ஒரு பெண் குழந்தை பெற்றால் முப்பது நாட்கள் அவர்களின் துணியை வண்ணார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் துவைப்பார்கள். ஆனால் அவர்களை மதிப்பதில்லை. ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் பூ பெய்து விட்டால் அவரின் அழுக்கு துணிகளை இந்த புதிரை வண்ணார்கள் தான் துவைப்பார்கள். இவ்வாறு அவர்களுடைய பணிகள் இல்லாமல் மற்ற எந்த சமுதாயத்தினுடைய சம்பிரதாயங்களும் சடங்குகளும் ஒழுக்கமாகவும் கலாச்சார மரபுப்படி நடக்காது. அந்த அளவிற்கு எல்லா சமூகத்தோடும் இணக்கமாக அவர்கள் செல்ல முடியவில்லையே தவிர அவருடைய செயல்பாடுகளில் இவருடைய பங்கு உழைப்பு இன்றும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது.